Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping, buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விளக்கு எரிந்த வீடு வீணாகாது. வீட்டில் விளக்கு ஏற்றுவது ஏன் தெரியுமா? மன அமைதியை இந்த விளக்கு தருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த எந்த விளக்குகளை ஏற்றலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது வீட்டில் விளக்கு ஏற்றுவதால் இவ்வளவு விஷயம் இருக்கா? இருக்கிறது. விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது என்று ஒரு பழமொழி உள்ளது. நாம் வீட்டிலும் கோவிலிலும் ஏன் விளக்கு ஏற்றுகிறோம் தெரியுமா? தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றியுள்ள தேவையற்ற கதிர்களை ஈர்க்கும் சக்தி உண்டு. அவ்வாறு ஈர்க்கும்போது நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம் சுற்றுப்புறம் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். 2 நாள் வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்தால் வீடே மயானம் போல் தோன்றும். எல்லோருமே சோர்வாக இருப்பார்கள். இதுவே விளக்கேற்றுவதின் தத்துவம். நம் உடலில் இருக்கும் 7 சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் தூய்மை அடைகிறது. அதேபோல் மணிபூரகம் அநாகரகம் இரண்டும் நெய் விளக்கு ஏற்ற தூய்மை அடைந்து நற்பலனை அடைகிறது. நம் உடலில் இருக்கும் நாடிகளில் சூரிய நாடி, சந்திர நாடி, சூஸ்ம நாடி ஆகியவை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. சூரிய நாடி நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் தருகிறது. சந்திர நாடி குளுமையை தருகிறது. சூசம நாடி அந்த பரம்பொருளுடன் சம்பந்தப்பட்டு ஆன்மீக பாதையை வகுக்கிறது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சூரிய நாடி சுறுசுறுப்படைகிறது. நெய் விளக்கு சூசம நாடியை தூண்டிவிட உதவுகிறது. பொதுவாக நெய் தீபம் சகலவித சுகங்களையும் வீட்டிற்கு நலன்களையும் தருகிறது. திருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாம், இதற்கு தடை ஏதும் இல்லை. ஆனால் பொதுவாக காலை 5:30 டு 6 மணி, மாலை 6 மணியிலிருந்து 6:30க்கு ஏற்றுவதே நமது மரபு. மாலையில் சூரியன் மறைந்ததும் சில விஷசக்திகள் சுற்றுச்சூழலில் பரவி வீட்டுக்குள்ளே வர வாய்ப்பிருக்கிறது.
ஒளியின் முன் அந்த விஷசக்தி அடிபட்டு போகும். எனவே அந்த நேரத்தில் விளக்கேற்றுகிறோம் என்பது ஒரு அறிவியல் உண்மை. ஒரு நாளிதழில் வெளிவந்த நிகழ்வு இது. அமெரிக்காவில் இருக்கும் தன் மகனின் வீட்டுக்கு சென்றிருக்கும் ஒரு தாய் மாலையில் தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வருவதை பார்க்கிறார். இருவரும் வேலைக்கு செல்பவர்கள். ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் மருமகள் முன்னதாகவும் வருகிறார்கள். ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வர காரணம் கேட்க, உனக்கு இதெல்லாம் புரியாதம்மா, எங்கள் இருவருக்கும் பயங்கர ஸ்ட்ரெஸ், இருவரும் கவுன்சிலிங் போய் வருகிறோம். ஒரு மணி நேரத்துக்கு அந்த டாக்டருக்கு கொடுக்க தொகை அதிகம், மிக சிறந்த டாக்டர், அவர் சிகிச்சையில் எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினார். அதற்கு அந்த தாய், நாளை அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம் என்று சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டும் என்று கூறினார். அடுத்த நாள் மாலை வீட்டிற்குள் நுழைந்த மகன் மருமகள் மூக்கை சுகந்த மணம் துளைக்கிறது. இருவரையும் கை கால் கழுவி உடைமாற்றி பூஜை அறைக்கு வருமாறு தாய் கூறினார். அவர்களும் அவ்வாறே அங்கு செல்கின்றனர். மனம் வீசும் மலர்களின் வாசம், அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் சற்று நேரம் அமர சொல்கிறார். இருவரும் தாமாகவே கண்மூடி அந்த சூழல் இன்பத்தை அனுபவிக்கின்றனர். பின் கண் திறந்து பார்த்தபோது கவுன்சிலிங்கில் கிடைக்காத அமைதி கிடைத்ததாக சொல்ல தாயார் மகிழ்ந்தார். வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் தினசரி விளக்கேற்றும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் அவர்கள் முகப்பொலிவு பன்மடங்கு கூடும். விளக்கேற்றிய வீடு வீண் போகாது. மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.